ஹரே கிருஷ்ணா. ஹாப்பி வசந்த பஞ்சமி. இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள். இந்த நாள் வந்து என்ன அப்படின்னா, இந்த வசந்த ருத்து, குளிர்காலம் போய் இந்த வசந்த ருத்து, வசந்த காலம் வந்து ஆரம்பிக்கிற ஒரு டைம் இது. எல்லா நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி தை மாசம் பிறந்தா வழி பிறக்கும் நம்ம சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி இந்த வசந்த பஞ்சமி நார்த்துல எல்லாம் இன்னிலேருந்து வந்து எல்லா சுபகாரியங்களும் அவ பண்ண ஆரம்பிப்பா. நல்ல எல்லா இடத்துலயும் செடிகள்லாம் வந்து நல்லா வளர்ந்து பூத்து குலுங்குற ஒரு வசந்த காலம். பகவானே வந்து பகவத்கீதையில வந்து எல்லா ருதுலையும் நான் வசந்த ருத்து அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா வசந்த ருதுவுடைய சிறப்பு வந்து என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியுறது. குறிப்பா இது வசந்த பஞ்சமி அன்னைக்கு பகவான் கிருஷ்ணர் வந்து வசந்த ராஸ் அப்படின்னு ராச நிருத்தியம் பண்றார். ரெண்டு ராச நிருத்தியம் நடக்கிறது பிருந்தாவனத்துல. ஒண்ணு சரத் பூர்ணிமா, அதாவது இந்த குளிர்காலம் ஆரம்பிக்கிற டைம்ல சரத் மாசத்துல சாரதீய ரசா அப்படின்னு சரத் பூர்ணிமா அன்னைக்கு பகவான் வந்து ராசக்கிரீடை பண்றார். அதே மாதிரி இந்த வசந்த ருத்து ஆரம்பிக்கிற அன்னைக்கு, இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு வசந்த ராஸ் அப்படின்னு வசந்த ராச கிரீடை வந்து அவர் பண்றார். ரெண்டுமே வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்கள். பகவானுடைய லீலையிலேயே ரொம்ப கூடமான ரொம்ப ரகசியமான, யாருக்கும் புரிஞ்சிக்க முடியாத, யாருக்கும் பிரவேசம் இல்லாத ஒரு லீலை என்ன அப்படின்னா அது ராசலீலை தான், ராசக்கிரீடை தான். அதை வந்து நம்மளாலெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியாது. அதனால்தான் பிரபுபாதர் என்ன சொல்றாருன்னா, பாகவதம்ல கூட நேரடியா கிருஷ்ணருடைய அந்த 10வது காண்டம்ல கிருஷ்ணரை பத்தின லீலைகள் எல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி முதல் 9 காண்டம் பாகவதம்ல பகவானுடைய பெருமை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுண்டா அப்புறம் பகவானுடைய இனிமை என்ன அப்படின்னு இந்த 10வது காண்டம்ல இருக்கு, அது நமக்கு புரியும். நேரடியா 10வது காண்டம்ல போய் ஜம்ப் பண்ணி நம்ம பகவானுடைய ராச கிரீடையும் அப்புறம் அவருடைய லீலைகளையும் படிச்சா நம்ம வந்து என்ன நினைச்சுப்போம், ஏதோ ஒரு சின்ன குழந்தை விளையாடுறப்பல நினைச்சுட்டு இருப்போம் கிருஷ்ணருடைய பால லீலைகள். கிருஷ்ணர்னா யாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னா முதல் 9 காண்டங்களை படிக்கணுங்கிற. அதே மாதிரி இந்த ராசக்கிரீடையும் அதே மாதிரி தான். இதுல சாரதிய ரசா, அந்த சரத் பூர்ணிமால பண்ற ரசா வந்து அதுல ஒரு இன்மைனா ரொம்ப பெருமை சேர்க்கிறது என்ன அப்படின்னா இந்த வசந்த ரசால தான். யாருக்கு பெருமை சேர்க்கிறது அப்படின்னா ராதாராணியுடைய பிரேமைய பகவான் வந்து உணர்த்துறதுக்கு இந்த வசந்த ராசக்கிரீடையை உபயோகிக்கிறார்.
சரத் பூர்ணிமால வர ராச நிருத்தியம் வந்து எங்க பண்றாரு அப்படின்னா, பிருந்தாவனத்துல யமுனை நதிக்கரையில வம்சிவட் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு. அந்த வம்சிவட்டுக்கு கீழே அந்த காட்டுல வந்து பகவான் வந்து ராச நிருத்தியம் பண்றார். அந்த சரத் பூர்ணிமா ராச நிருத்தியம்ல என்ன சிறப்பு அப்படின்னா, எல்லா கோபிகைகளையும் அவர் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துண்டு தானே வந்து ஒரு ஒரு கோபியோட ஒரு ஒரு கிருஷ்ணரா விஸ்தாரம் பண்ணிண்டு ராதாராணியும் கூட ஐஷிண்டு வந்து அவர் ராச நிருத்தியம் பண்றார் அந்த சாரதிய ரச கிரீடை சமயத்துல. அப்போ ராதாராணி வந்து நினைக்கிறாளாம், கிருஷ்ணர் வந்து எல்லாரோடையும் பண்ணிட்டு இருக்கார், ஆனா என்னோட மட்டும் தனியா வந்து அவர் ராச நிருத்தியம் பண்ணா எவ்வளவு நன்னா இருக்கும் அப்படின்னு அவர் ராதாராணி நினைக்க, பகவான் வந்து ராதாராணியுடைய ஆசையை பூர்த்தி பண்றாப்புல சட்டுன்னு ராசமண்டபத்திலேருந்து ராதாராணியோட புறப்பட்டு போயிடுறார். மத்த கோபிகைகள்லாம் கிருஷ்ணரை காணுங்கிற விரகத்துல பாடுறதுதான் கோபிகா கீதம். ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும். கோபிகா கீதம்னா 10வது காண்டத்துல கோபிகைகள்லாம் பகவானை பத்தி பேசுறது. இது நடக்கிறது சாரத் பூர்ணிமா யமுனை நதிக்கரையில வம்சி வடத்துக்கீழ. இந்த வசந்த ருத்துல இந்த வசந்த பஞ்சமி இன்றைய நாள் பகவான் வந்து இன்னைக்கு ராத்திரி வந்து ராச நிருத்தியம் பண்றார். எங்க அப்படின்னா இது கோவர்தனத்துல நடக்கிறது. கோவர்தனத்துல சந்திர சரோவர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த சந்திர சரோவர்ல அந்த இடத்துல வந்து பகவான் வந்து ராச நிருத்தியம் பண்றார். இதுல வந்து பல சிறப்புகள் இந்த வசந்த ருத்து வசந்த பஞ்சமி ராச கிரீடையில. இதுலதான் கிருஷ்ணர் வந்து ராதாராணியோடைய பிரேமை என்ன, ராதாராணியுடைய பிரேமை வந்து எப்படி பகவானை கட்டுல வைக்கிறது அப்படிங்கிற அந்த பெருமையை, ராதையுடைய பெருமையை உணர்த்துறார் இந்த வசந்த ராசால. அது மட்டும் இல்ல, இந்த ராசக்கிரீடை வந்து ஒரு நாள் ராத்திரி நடக்கிறதுன்னா சாதாரண ஒரு நாள் ராத்திரி இல்ல, பிரம்மாவுடைய ஒரு ராத்திரி. பிரம்மாவுடைய ஒரு ராத்திரி என்ன அப்படிங்கிற கணக்கு பார்க்கணும்னா பகவத்கீதைக்கு போகணும். எத்தனையோ பில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸ் ஆஃப் வருஷங்கள், எத்தனையோ யுகங்கள் சேர்ந்து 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 அது ஒரு ராத்திரி பிரம்மாவுடைய அது அந்த அந்த அளவுக்கு அவ்வளோ நேரமா பகவான் வந்து ராச நிருத்தியம் பண்ணிட்டு இருக்கார். அந்த ராச நிருத்தியம் பண்ணும்போது கோபிகைகள்லாம் இந்த இடத்துல வந்து அவர் ரொம்ப அந்தரங்க சகிகளை தான் அழிச்சுட்டு வர்றார். அங்க சாரத் பூர்ணிமால எல்லா கோபிகைகளுக்கும் பிரவேசம் இருந்தது. இங்க ரொம்ப அந்தரங்கமான சகிகள் ராதாராணி, இவாளை மட்டும் அழிச்சிட்டு வந்து பகவான் வந்து ராச நிருத்தியம் பண்றார் இந்த சந்திர சரோவர்ல. அந்த கோபிகைகள்லாம் பகவானோட நிருத்தியம் பண்ணி பண்ணி அவளுக்கு வேத்து கொட்ட ஆரம்பிச்சிருத்தோம். அந்த வியர்வையில இந்த இந்த அழகை வந்து ரசிக்கிறவர் யாரு அப்படின்னு சந்திரன்.
அப்படியே நல்லா கொட்ட கொட்ட அவரோட கண்ணை வச்சுண்டு அந்த ராத்திரி முழுக்க அந்த பகவானுடைய அந்த ராச நிருத்தியத்தை பார்த்து ரசிக்கிற ஒரு பாக்கியம் வந்து சந்திரனுக்கு கிடைச்சது. ஏன்னா ராச நிருத்தியத்துக்குள்ள யாருக்குமே பிரவேசம் இல்லை. யசோதைக்கு கிடையாது, நந்தபாபாக்கு கிடையாது, பலராமருக்கு கிடையாது, கோபர்களுக்கு கிடையாது, பௌர்ணமாசிக்கு கிடையாது, யாருக்கும் கிடையாது. ஆனா கோபிகைகளுக்கு மட்டும்தான் பிரவேசம் உண்டு, அங்க உள்ள வரத்துக்கு அனுமதி. ஆனா அப்படிப்பட்ட அந்த ராச நிருத்தியத்தை யாருமே பார்க்காத ராச நிருத்தியத்தை ரொம்ப சந்தோஷமா ஜாலியா பார்த்துட்டு இருந்தவர் யாருன்னா சந்திரன். அப்போ அந்த இடத்துல வந்து கோபிகைகளுடைய அந்த வியர்வையெல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன குண்டமா ஒரு குளம் மாதிரி ஆக அந்த சந்திரனுடைய கடாட்சம் பட்டு அது குளிர்ந்த தண்ணியா போறது. அதனால அந்த இடத்துக்கு பேர் சந்திர சரோவர் அப்படின்னு ஆயிடுறது. அந்த சந்திர சரோவர் கிட்டதான் பகவானுடைய ராச நிருத்தியம் நடந்துட்டு இருக்கு. பலராமர் நினைக்கிறதான் இந்த தடவை கோவர்தன்ல தான் நடக்கிறது, அங்க வம்சிவட்லன்னா அது ஒரு தனி ஒரு வனம், அதுக்குள்ள நம்மளால போக முடியாது. இங்க கோவர்தன்ல தான் நடக்கிறது, நம்ம வந்து இந்த ராச நிருத்தியம் எப்படிதான் இருக்கு பார்க்கணும்னு அவர் கோவர்தன மலை மேல ஏறி அப்படியே நல்லா படுத்துன்னு விடுறான். படுத்துட்டு அங்கேருந்து பாக்குறாராம், பேர்ட் ஐ வியூ மாதிரி பார்க்கும்போது அப்படியே அந்த அழகுல அப்படியே மூர்ச்சியாகி பலராமர் வந்து அப்படியே விழுந்துடுறாராம் மயங்கி. அப்படிப்பட்ட ஒரு ராச நிருத்தியம் இங்க. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் என்ன பண்றார், ஒரு சமயம் இந்த ராதையுடைய பிரேமையை வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து இவாளோட ராச நிருத்தியம் பண்ணிட்டே இருக்கும்போது டகால்னு மறைஞ்சு போயிடுறார். மறைஞ்சோன்னா கோபிகைகள்லாம் பாக்குறா, எங்கடா போனார் இவர், கிருஷ்ணரை காணுமே கிருஷ்ணரை காணுமேன்னு எல்லா இடத்தையும் தேடும்போது இவர் என்ன பண்றார், உடனே டக்குன்னு சதுர்புஜ ரூபம் எடுத்துன்னு விடுறார். அதாவது சங்கு சக்கர கதாபத்தோட விஷ்ணு ரூபமா கிருஷ்ணர் மாறி அந்த இடத்துல நின்னுன்னு இருக்கார். இவாள இப்படி போறா, ஒரு குஞ்சத்துக்குள்ள போனா அங்க வந்து அவர் விஷ்ணு இருக்கு. பார்த்தா அவளுக்கு தெரிய வேண்டாமா கிருஷ்ணர் விஷ்ணு எல்லாம் ஒண்ணுதானு. ஆனா அவ என்ன பண்றா, அங்க போய் விஷ்ணுவை பார்த்த உடனே அவருக்கு நமஸ்காரத்தை பண்ணிட்டு, இப்படி எங்க கிருஷ்ணனை நீங்க பார்த்தேலா, எங்களுக்கு எங்க கிருஷ்ணனை வேணும், எங்க கிருஷ்ணன் எங்க இருக்கான்னு எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்றா. ஏதாவது அவளை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணர் வந்து அவருடைய பகவத் தத்துவம் வந்து அவளுக்கு வந்து பெருமை கிடையாது. அவளை பொறுத்த வரைக்கும் இது எங்க கிருஷ்ணன் அதுதான் வேணும். அவ வந்து இந்த பகவானுடைய இந்த ஆப்புலன்ஸ், அவருடைய ஐஸ்வர்யத்தினால அவளுக்கு மோகம் கிடையாது. அதனால அவ விஷ்ணுட்ட போய் இது வேணும் அது வேணும் கேட்கல, எங்களுக்கு கிருஷ்ணனை கொடுங்கோ அப்படின்னு கேட்கிறா. அப்ப பகவான் வந்து உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிறார் கிருஷ்ணன், அடாடா நான் தான் இங்க நிக்கிறேன், இது கூட இவளுக்கு தெரியல பாரு அப்படின்னு. ஆனா அவர் உண்மையே சொல்லல. அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு ராதாராணி அந்த பக்கத்துல வர திரு கிருஷ்ணர் பாக்குறார், என்ன வந்து இத்தனை நேரம் ராச நிருத்தியம் பண்ணின இந்த அந்தரங்க சகிகளுக்கு என்கிட்ட வந்து நான் சதுர்புஜமா நிக்கிறேன்னு என்ன வந்து ரெக்கக்னைஸ் பண்ண முடியல பாத்தியா, அப்படியே இதுதான் வந்து பகவானுடைய யோகமாயை அப்படின்னு அவர் வந்து இவ கூட இந்த யோகமாயையில இருக்கா அப்படின்னு நினைச்சிருக்கிறார். அவர் பார்க்க எல்லாரும் சரி இப்ப நம்ம நெக்ஸ்ட் டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம், ராதாராணி வந்து நம்மளை கண்டுபிடிக்கிறாளா அப்படின்னுட்டு. அப்போ ராதாராணி வந்து அங்கேருந்து கிருஷ்ணர் எல்லாம் தேடி வந்துட்டு இருக்கா. தேடி வரும்போது இங்க வந்து இவர் சதுர்புஜ ரூபமா நின்னுட்டு இருக்கார். கிருஷ்ணருக்கு ராதாராணி வந்து தூரத்துல இருந்து வரா. வரும்போது அந்த ராதாராணியுடைய உடம்புல இருந்து அந்த சுகந்தமான அந்த நறுமணம் வந்து அந்த காத்துல பட்டு அது அப்படியே நேர வந்து கிருஷ்ணருடைய மூக்குல நுழையிறது. நுழைஞ்ச உடனே அப்படியே அவர் வந்து அந்த ராதாராணியுடைய அந்த உணர்வுல அவர் வந்து அப்படியே அப்படியே கண்ணை மறந்து ரசிச்சுட்டு இருக்கார். அப்ப ராதாராணி கிட்ட வர வர அவருடைய அந்த ரெண்டு கை தானா மறைஞ்சு போய் அவர் வந்து கிருஷ்ண ரூபமா அவரே மாறிடுறார். அவர் அவருக்கே தெரியாம அவரையே அறியாம அவர் திரும்ப கிருஷ்ணனா மாறிடுறார். இங்க வந்து ராதாராணி கிட்ட வந்து பாக்கறா, கிருஷ்ணர் இங்க நின்று இருக்கார். கிருஷ்ணர் வச்சிருக்கார், நம்ம வந்து சதுர்புஜமா இருக்க ராதாராணி வந்து கேட்பானா நம்ம கிட்ட வந்து அவ கிருஷ்ணனா நான் இருக்கும்போது எப்படி என்ன பாப்பாளோ அந்த மாதிரி வந்து பாக்குறாளேன்னு பத்தி பாக்குற. ஆமா அடாடா நம்மளோட சதுர்புஜம் போய் இப்ப த்விஜம் ரெண்டு கையா எடுத்து த்விபுஜமா எடுத்து அப்படின்னு. அப்ப அவர் சொல்றார், உலகத்துல எல்லாரையுமே அவருடைய மாயையால ஆழ்த்துறார். அதனால மன்மதனை கூட அவருடைய மாயையில ஆழ்த்திடுவார் பகவான். அதனாலதான் அவருக்கு மதன மோகன்னு பேரு. ஆனா அப்படிப்பட்ட அந்த மதன மோகனை இன்னைக்கு ராதாராணியுடைய அந்த அந்த ஸ்பெல், அந்த மேஜிக் வந்து இவரை வந்து அந்த யோக மாயையில ஆழ்த்தி எடுத்து ராதாராணியுடைய மாயையில இவர் ஆழ்ந்துட்டுங்கிறதுனால ராதாராணிக்கு மதன மோகன மோகினி அப்படிங்கிற பேர் வந்து அன்னிலேருந்து கிடைக்கிறது. இப்போ இதுதான் வந்து ராதையுடைய பிரேமை. ராதையுடைய பிரேமை பகவானை எப்படி மோகிக்க செய்யறது அப்படிங்கிறத உணர்த்தின ஒரு ராத்திரி, உணர்த்தின ஒரு ராச நிருத்தியம் இன்றைய வசந்த பஞ்சமி அன்னைக்கு பகவான் வந்து பண்றார். இன்னைக்கு கோவர்தனத்துல பண்ணிட்டு இருக்கார் அந்த ராச நிருத்தியம். அதனாலதான் நிறைய பேர் என்ன பண்ணுவா, இன்னைக்கு பால் பாயசம் எல்லாம் பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி, ஏன்னா அவர் ராச நிருத்தியம் பண்றாரு இல்லையா, அதனால பாயசம் கொடுக்க நைவேத்தியம் எல்லாம் பண்ணுவா. அந்த மாதிரி சிறப்பான ஒரு நல்ல நாள். அதனால வசந்தம் வந்து வாழ்க்கையில வீசணும் அப்படின்னா இந்த வசந்த ரசால மதன மோகன் மதன மோகன மோகினி ரெண்டு பேரையும் அந்த நம்மளுடைய மனசு அப்படிங்கிற அந்த ஊஞ்சல்ல உட்கார்ந்து நம்ம ஹரிநாமம் அப்படிங்கிற அந்த காற்றால அந்த பிடிச்சு அவளை வந்து நம்ம மனசுல நம்ம ஆட்டினோம் அப்படின்னா என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில வசந்தம் இருக்கும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.